வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் வாழ்வில் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போவது இந்த பிள்ளையானின் கைதின் பின்னால் இருக்கின்ற ஒரு பரபரப்பு தன்மை. கடந்த மாதம் முப்பதாம் தேதி பிள்ளையானின் பாவிக்கரை அலுவலகத்தில் இடம்பெற்ற சோதனையில் கைப்பற்றப்பட்ட பொருட்களின் பின்னணியில் இருக்கின்ற மர்மங்கள். அசாத் மௌலானா இலங்கைக்கு அழைத்து வரப்போகிறார் என்கின்ற ஒரு செய்தி அடிபடுகிறது. இது உண்மையா? இவை தொடர்பான தகவல். அசாத் மௌலானாவுக்கு விசா எடுத்து கொடுத்த அமைச்சர் யார்? இவை தொடர்பான தகவல்களைத்தான் இன்றைய காலையிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, அசாத் மௌலானா என்று சொல்லப்படுபவர் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிலே இருந்தவர், பிள்ளையானது நெருங்கிய சகாவாக இருந்து வந்தவர். அவர் இப்பொழுது சுவிஸ் நாட்டிலே வாழ்கிறார் என்று சொல்லப்பட்டிருந்தது. அவர் சேனல் ஃபோர் நிறுவனத்துக்கு வழங்கிய தகவல்களின் அடிப்படையிலே தான் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அதாவது அந்த ஈஸ்டர் பண்டிகையை ஒரு திருப்பு திருப்பி போட்ட ஒரு செவ்வி என்று சொல்ல வேண்டும். அவர் சேனல் ஃபோர் நிறுவனத்துக்கு வழங்கியிருந்த அந்த செய்தி குறிப்பு, அவர் தெரிவித்த ஒரு சில கருத்துக்கள் மட்டுமே சேனல் ஃபோவால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. வெளியிடப்படாத இன்னும் பல செய்திகள் சேனல் ஃபோவிடம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் அசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் எப்படி சுவிஸுக்கு சென்றார் என்பதுதான் இப்பொழுது கேள்வியாக இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தின் கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கத்திலே அமைச்சராக இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைச்சர் எடுத்து கொடுத்த ஒரு விசா இது. வந்து ஒரு சுற்றுலா விசாவில் தான் இவர் சென்றிருக்கிறார். மூன்று மாதங்கள் பிரான்ஸ் நாட்டுக்கு செல்வதற்கான ஒரு விசா தான் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் பிரான்ஸ் நாட்டிலே சென்று பின்னர் சுவிஸுக்கு வந்து அங்கே அவர் அசலம் கேட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது அவர் சுவிஸில் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. அவர் மீண்டும் பிரான்சிலே வந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், pillayan கும்பலுக்கு எதிராக பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அதே வேளையில் சுரேஷ் சாலே தொடர்பாகவும் பல தகவல்களை அவர் வெளியிட்டிருக்கிறார். இலங்கையில் இருந்தால் தனது உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை கருத்திலே கொண்டே அசாத் மௌலானா மற்றொரு நாட்டுக்கு புலம்பெயர்ந்திருக்கிறார். சுரேஷ் சாலே மற்றும் pillayan ஆகியோரால் தனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட அந்த அசாத் மௌலானா நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். இப்பொழுது பிரச்சனை என்னவென்று சொன்னால், கடந்த முப்பதாம் தேதி பிள்ளையானின் அலுவலகத்திலே கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு சட்டலைட் தொலைபேசி, அந்த சட்டலைட் தொலைபேசி நான்கு ஐந்து இணைப்புகளாக இணைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த நான்கு ஐந்து இணைப்புகளிலும் இருந்தவர்கள் யார்? கிட்டத்தட்ட ஒரு இராணுவத்தினர் பயன்படுத்துகின்ற ஒரு ஓக்கி டோக்கி, அதாவது இராணுவத்தினர் பயன்படுத்துகின்ற ஒரு ஓக்கி டோக்கி போன்று இவை பாவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த சட்டலைட் தொலைபேசி, இதை வைத்துத்தான் பிள்ளையான் சிறையிலிருந்து பேசினார் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலமாகத்தான் ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்கான திட்டங்கள் போடப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக இப்பொழுது பிள்ளையான் கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே வேளையில் நேற்றைய தினம் பிள்ளையானினுடைய இராணுவ பொறுப்பாளர் என்று சொல்லப்படுகின்ற மார்க்கன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவரது சாரதியும் இப்பொழுது விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இப்படியாக பிள்ளையான் தரப்புடன் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அதே வேளையில் மட்டக்களப்பு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஒரு புதியவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த புதியவர் நியமிக்கப்பட்டிருப்பதன் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த பிள்ளையான் கும்பல் தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவே அவர் இப்போது ஃப்ரெஷ்ஷாக இறக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு இப்பொழுது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இன்னும் பல்வேறுபட்ட தகவல்கள், அதாவது பிள்ளையான் அலுவலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஐபேட்டாக இருக்கட்டும், அதே வேளையில் நவீன ரக தொலைபேசிகள் இரண்டு கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. நைன் எம்எம் பிஸ்டலுக்குரிய ரவை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் பல ஆவணங்கள் அவரது அலுவலகத்திலே கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் பிள்ளையானின் செய்தி தொடர்பாளர் பிரசாந்தன் அண்மையிலே தெரிவிக்கின்ற வேளையில் எமது அலுவலகத்தில் எதுவும் நடைபெறவில்லை என்பது போன்றுதான் அது சாதாரணமாக இடம்பெறுகின்ற ஒரு சோதனையாகவே அது இருந்தது என்று தெரிவித்திருந்தார். ஆனாலும் காணொலியை பார்த்த எங்களுக்கு ஒரு சில செய்திகள் தெளிவாக தெரியக்கூடிய மாதிரியாக இருந்தது. அவரது அலுவலகம் சல்லடை போட்டு தேடப்பட்டிருந்தது. ஏனென்று சொன்னால் வாயிலிலே ஒரு மின்குமிழ் இருக்கிறது. அந்த மின்குமிழை கழட்டி இராணுவத்தினர் பரிசோதித்ததை நாங்கள் அந்த காணொலியிலே பார்த்திருக்கிறோம். அது தவிரவும் ஒரு சில மட்டக்களப்பில் இருக்கின்ற எங்களது தமிழ் ஊடகவியலாளர்கள் நமக்கு அனுப்பிய செய்தி குறிப்பில் சில விடயங்கள் தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளையான் அலுவலகம் சல்லடை போட்டு தேடப்பட்டது என்றது மட்டும் உண்மை. அதற்குள்ளே பல்வேறுபட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. ஆனால் இதுவரைக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவோ பாதுகாப்பு தரப்போ என்ன கைப்பற்றினோம், ஏன் கைப்பற்றினோம், எதற்காக இந்த தேடுதலை மேற்கொண்டோம் என்ற தகவல் வெளியிடப்படவில்லை. ஆனாலும் பிள்ளையான் அலுவலகத்திலே தேடல் இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுது ஒவ்வொருவராக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. ஆரம்பத்திலே முப்பது பேரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. நேற்றைய நேற்றும் நேற்று முன்தினமும் பிள்ளையானுடைய மிக மிக முக்கியமானவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அரசியலோடு சம்பந்தப்பட்டவர்கள், இராணுவ பிரிவில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று பலரிடம் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் யார் யார் இந்த விசாரணைக்குள் உள்வாங்கப்பட போகிறார்கள் என்பது தெரியவில்லை. ஆனாலும் கிட்டத்தட்ட மிக மிக நெருக்கமான அளவிலே ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் சம்பந்தமான தாக்குதல்தாரிகள் பிடிபட்டு விட்டார்கள் என்றே சொல்ல வேண்டும். அதே வேளையில் இந்த சுராஜ் சாலை என்று சொல்லப்படுபவர் ஏன் கைது செய்யப்படவில்லை என்கின்ற விமர்சனமும் மக்கள் மத்தியிலே எழுந்த வண்ணம் இருக்கிறது. எல்லா ஆவணங்களும் கைப்பற்றப்பட்ட பின்னரே இந்த கைதுகள் இடம்பெறும் என்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் பெரும் மட்டக்களப்பிலே பெரிய கைதுகள் பல இடம்பெறப்போவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவங்களோடு பலர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் இப்பொழுது எல்லா பகுதிகளாலும் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எனவே தனிய எடுத்த எடுப்பிலே ஒருவர்களை கைது செய்ய முடியாது என்பதற்கு ஒரு சான்றாக பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது முடிவடைந்து அறிக்கை சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது.
அறிக்கை பெற்றதன் பிற்பாடு இவர்களுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதோடு உங்கள் எல்லோருக்குமே தெரியும், முன்னர் இவர்கள் செய்த அட்டூழியங்கள் அட்டகாசங்களுக்கு பயந்து மக்கள் வாய் மூடி மௌனித்து இருந்த ஒரு காலகட்டம் இருந்திருந்தது. இப்பொழுது மக்களாக முன்வந்து தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தங்களுக்கு இப்படியான அநீதிகள் பல இடம்பெற்றிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைவிட அரசு தரப்பு சாட்சியாக பலர் மாறியிருக்கிறார்கள். இப்பொழுது விசாரணை மேற்கொள்ளப்படுகின்ற இந்த பிள்ளையானோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு விடுக்கப்படுகின்ற ஒரே ஒரு செய்தியாக இருப்பது என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் உடனடியாக அரசு தரப்பு சாட்சியாக மாறுங்கள், அல்லது உங்கள் மீதும் பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து விழப்போகிறது, உங்களை எய்தவர்கள் யார் என்கின்ற விடயத்தை நீங்கள் தெளிவாக தெரியப்படுத்துங்கள் என்பதாகத்தான் இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவால் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் pillayan பாவித்த இந்த தொலைபேசி தொடர்பாக பெரிய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த தொலைபேசியோடு சம்பந்தப்பட்டுத்தான் பல்வேறுபட்ட விடயங்கள் இப்பொழுது அடுக்கப்பட்டு போகிறது. யாருடைய பெயரிலே இந்த செய்மதி தொலைபேசி வாங்கப்பட்டிருக்கிறது என்ற விசாரணை மேற்கொள்ளப்பட்ட வேளையில் தான் இப்பொழுது மார்க்கனிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இன்னொரு நபரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிள்ளையானின் நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகிறது. அவரின் சாரதியும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மட்டக்களப்பிலே தங்கியிருக்கின்ற குற்ற புலனாய்வு பிரிவினர் நேரடியாக அவர்களது வீடுகளுக்கு சென்றே நான்கு ஐந்து மணித்தியாலங்களாக அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நான்கு ஐந்து மணித்தியால விசாரணை என்பது சாதாரண விசாரணையாக இல்லாமல் எல்லாமே புட்டு புட்டு எடுக்கப்படுகிறது. அதே வேளையில் ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்களுக்கு வரப்போகின்ற இந்த குற்றங்களில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அரசு தரப்பு சாட்சியங்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது pillayan தரப்புக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பின்னணியில் இருக்கின்ற பலரது பெயர் விவரங்கள் ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சட்டலைட் தொலைபேசி என்று சொன்னால் கண்டுபிடிக்க முடியாது, யார் யாரோடு பேசினார்கள் என்பது கண்டுபிடிக்க முடியாது என்கின்ற போர்வையில் தான் இவர்கள் இந்த செய்மதி தொலைபேசியை வைத்துக்கொண்டு பல்வேறுபட்ட செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அவற்றை கண்டுபிடிப்பதற்கும் தொழில்நுட்ப வசதிகள் இருக்கின்றது என்பது இவர்களுக்கு புரியாத புதிராகத்தான் இருக்க போகிறது. இந்த செய்மதி தொலைபேசியின் பிற்பால் யார் இருக்கிறார்கள், எவர் இருக்கிறார்கள், யார் யாரோடெல்லாம் பேசப்பட்டது, இந்த அதாவது இந்த அசாத் மௌலானா தெரிவித்த கருத்துக்களில் இருக்கின்ற பல சூட்சுமங்கள் இப்பொழுது புலனாகிவிட்டன. எனவே மிக விரைவிலே அசாத் மௌலானா இலங்கைக்கு அழைத்து வரப்படுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அசாத் மௌலானா தரப்பால் கேட்கப்பட்டிருக்கிறது, சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் தங்களது உயிருக்கு பாதுகாப்பு தருமாறும் அவர் கேட்டிருப்பதாகவும் ஒரு தகவல்கள் தெரிவிக்கின்றன. எது எப்படியாக இருக்கின்ற வேளையிலும் பல்வேறுபட்ட வன்ம வன் செயல்களில் ஈடுபட்டவர்கள், மக்களது சாதாரண வாழ்க்கையை குழப்பியவர்கள், மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு பல்வேறு துன்பங்களை விளைவித்த இந்த கும்பல் இன்னும் ஒரு சில நாட்களில் கூண்டோடு கைது செய்யப்பட போகிறார்கள் என்பது மட்டும் உண்மையாக இருக்கிறது. மிக விரைவிலே மட்டக்களப்பு அதிர்கின்ற பெரிய ஒரு கைது நடவடிக்கை இடம்பெறப் போகிறது. இது தொடர்பாக இப்பொழுது திருகோணமலை மட்டக்களப்பு மாவட்ட மக்களிடையே மகிழ்ச்சி தன்மை உலாவுகிறதை ஒழிய யாரும் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று கவலை கொள்ளவும் இல்லை. தங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருப்பதாகவே மக்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதே வேளையில் இன்னும் ஒரு சில பேர்களின் பெயர்களையும் மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக ஊடகமாக இருக்கட்டும் அல்லது மக்கள் வெளிப்படுத்துகின்ற செயற்பாடுகளாக இருக்கட்டும், அவற்றின் பின்னணியில் இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி மக்கள் விரல் விட்டு காட்டுகின்ற ஒரு சிலரது பெயர்களும் இப்பொழுது உச்சரிக்கப்படுகிறது. மிக விரைவில் அந்த கைதுகளும் இடம்பெறும் என்பதாகவே பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இன்னொரு விடயம், இந்த செம்மணி தொடர்பான விவகாரம் இருக்கிறது. தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. பதினெட்டு மொத்தமான எலும்புக்கூடுகள் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் சட்ட வைத்திய அதிகாரியின் வேண்டுகோளுக்கிணங்க நீதிமன்றத்தினால் உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் அந்த பிரதேசம் மட்டுமல்லாது சுற்றி இருக்கின்ற பிரதேசங்கள் முழுவதையும் அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதாக செய்மதியின் உதவியோடு இதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என எனவே மிக விரைவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு குடும்பம் குடும்பமாக கொல்லப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலும் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பான பல மர்மங்களும் வெளிப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது உறவுகளே, நன்மைகள் நடந்தால் எல்லோருக்கும் சந்தோஷமாக இருக்கும். எனவே நடக்கின்ற நன்மைகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எதிர்வருகின்ற பல சம்பவங்கள் நோக்கி நாங்களும் நகர்ந்து கொண்டிருப்போம். வருகின்ற வேளையில் செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் மாணவர்களே. அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.